Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நெகமம் மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து உங்களுக்கு நெகமம் போகிற மெயின் ரோடு பேஸுங்க. நாற்பது அடி ரோடுங்க. அந்த ரோடு பேஸ்லேயே ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஒரு வீடுங்க, தேங்காய் களம் இருக்குதுங்க. லேபர்ஸு தங்குற மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரூம் கட்டி விட்ருக்காங்க. மெயின் ரோடு பேஸ் வருதுங்க. ஒரு போர் இருக்குதுங்க. அது போக தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா செஞ்சேரி மலை ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நெகமம் போகிற மெயின் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு தேங்காய் களம் போடுறதுக்கு அந்த மாதிரி யாராச்சும் தேடிட்டு இருந்தீங்கன்னா களத்தோடயே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டபுள் ரோட்டு மேலே அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சைடு மட்டும் நீங்கள் ஃபென்சிங் போட்டால் சரிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ரோடோட அகலம் பாருங்க. ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா அறுபது அடி இருக்குங்க. ரோடே உங்களுக்கு நாற்பது அடி ரோடுங்க. டபுள் ரோடு, பஸ் ரூட்டுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. பிஏபி வாய்க்கால் பக்கத்தில் போகுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.